கும்பகோணத்தில் பாலக்கரை அருகில் உள்ள எம்எம் நகர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு சாலை போடப்பட்டது. இந்த சாலை பாதி வரை போடப்பட்டது. மீதி சாலை போடுவதற்கு ஜல்லிகள் கொட்டப்பட்டிருந்தன. அந்த ஜல்லிகளை வாகனம் மூலம் எடுத்துச் சென்றதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் பாதி வரை சாலைகள் போடப்பட்டு மீதி சாலைகள் போடாமல் உள்ளதால் கும்பகோணம் திருவையாறு சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு பொதுமக்களிடம் சமாதானம் பேசிய போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் துணை மேயர் தமிழழகனை முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. அப்போது துணை மேயர் தமிழழகன் பொதுமக்களிடம் விரைந்து சாலைகள் போட்டு தரப்படும், யாருடைய சொல்லை கேட்டு அரசியல் செய்வதற்காக திமுக கட்சி மீது களங்கம் ஏற்படுத்துவதற்காக இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளீர்கள் என்றும், எங்களை அசிங்கப்படுத்துவதற்காக சாலை மறியல் போராட்டம் செய்து உள்ளீர்கள் என்றும் பொதுமக்களிடம் கடுமையாக நடந்து கொண்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். எங்களுக்கு சாலை வசதியும் கழிவு நீரை சரி செய்து தர வேண்டும், இல்லையெனில் அடுத்த கட்ட போராட்டமாக மீண்டும் மறியலில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
நாங்க இங்க வந்து உட்காந்து போராட்டம் பண்ணோம். ரோடு போட்டாங்க, பாதியோட போட்டுட்டு முக்காவாசி போடல, காவாசி தான் போட்டிருக்காங்க, முக்காவாசி போடல.
ம்.
இப்ப கொட்டிருந்த ஜல்லி மண்ணையே அள்ளிட்டு போயிட்டாங்க.
எப்போ ரோடு போட்டாங்க?
ஒரு வாரம் ஆகுது, 10 நாள் ஆகுது.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் வெளியில வரல. சாக்கடை தண்ணி, பாதாள சாக்கடை தண்ணி எல்லாம் வெளியில ரோட்டுக்கு வெளியில வந்து வீட்டுக்குள்ள வருது.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்களா இது சம்மந்தமாக?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இதோட இந்த மாதிரி போராட்டமும் பண்ணியாச்சு.
ம்.
எல்லாம் வந்து வந்து இந்த மாதிரி சமாதானம் சொல்லி சொல்லிட்டு சாயந்தரம் போடுறேன், காலையில போடுறேன், இன்னும் ஒரு வாரத்துல போடுறேன், 10 நாள் இன்னும் பிளான் பண்றாங்க சார்.
இப்போ
இன்னும் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
துணை மேயர் என்ன சொன்னார்?
துணை மேயர் தான் இன்னைக்கு மத்தியானம் கொத்தி போட்டுருவோம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாரு.
ம்.
இதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இல்ல முடிய முடியாதுன்னு சொல்லிட்டாக்கா அவங்கவுங்க பாத்துக்குவாங்க சார். இது என்ன நாங்களும் தான் அசிங்கப்படுறோம், நாங்க தான் வந்து இங்க உட்கார்றோம். யார் வந்து உட்கார்றா? 5வது வார்டுல உள்ளவங்களாம் வந்து உட்காந்துருக்காங்களே என்னைக்காவது? 6வது வார்டுல உள்ளவங்க எத்தனை வாட்டி உட்காந்துருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை வாட்டி மனு கொடுக்கறது, எத்தனை வாட்டி போறது?
ரோடு என்னாச்சு?
அதான் ஏந்திரிங்க ஏந்திரிங்கிறாங்களே சொன்னாங்க. காலையில நாங்க போடுறப்பதான் போடுவோம், 15 நாள் ஆகும் அப்படிங்கிறாங்க.
ரோடு போடுறப்பதான் போடுவோம், 10 நாள் ஆகும், பொறுமையா தான் போடுவோம் அப்படிங்கிறாப்ல.
ஆ.
காலையில வந்து கொட்டி இந்த ஜல்லியும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
வந்து
அள்ளிட்டு போனதுக்கு கேட்டதுக்கு இப்போ 20 நாள் ஆகும் போடுறதுக்கு. நாங்க அதுக்கு தான் வந்து இப்போ வந்து உட்கார்ந்ததுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, சாயந்தரம் நாங்க வேலை ஆரம்பிக்க போறோங்கிறாங்க.
ஆளுக்கால ஒண்ணு சொல்றீங்க, போட முடியாது அப்படிங்கிறாப்ல.
யாருங்க?
துணை மேயர்.
அவங்க என்ன சொன்னாங்க?
துணை மேயரு நாங்கெல்லாம் இங்க போராடினதுனால அசிங்கமாயிடுச்சு அவங்களுக்கு வந்து அசிங்கமாயிடுச்சு.
அவங்கள அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது.
ஆ.
எங்களுக்கு தேவை ரோடு போட்டா போதும்.
சார், போன ஆட்சியில இருந்து அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா நாங்க ஆட்சி நல்லா இல்லைன்னு தானே இந்த ஆட்சி நாங்க பண்ணோம். போன ஆட்சி சரியில்லை, அதனால அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதுன்றாங்க.
இப்பதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோமேம்மா.
என்னங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
இல்ல சார், செய்யலைன்னு சொன்னதுனாலதான் இது
மனசார பேசுங்க, மனசாட்சி தொட்டு யாராச்சும்.
10 வருஷம் 10 வருஷம் கடந்துச்சு இல்ல இல்ல 10 வருஷம்.
10 வருஷமா இந்த தெருல யாருமே ஸ்டெப்